குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஜூன் மாதம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான, அதாவது வைகாசி இருபத்தி ரெண்டு முதல் வைகாசி இருபத்தி எட்டு வரைக்குமான வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில செவ்வாயும், ரிஷப ராசியில குரு, புதன், சூரியன், சுக்கிரன் நான்கு பேரும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும். இந்த வாரத்தோட முதல் நாள் தேய்பிறை சந்திரன் மேஷ ராசியில பரணி ரெண்டாம் பாதத்திலையும், அடுத்த இரண்டு நாட்கள் ரிஷப ராசியில கிருத்திகா ரெண்டு மற்றும் ரோகிணி ரெண்டாம் பாதங்கள்லையும், நாலாவது நாள் ரிஷப ராசியில மிருக சிரிஷம் இரண்டாம் பாதத்திலையும், அஞ்சு ஆறாவது நாட்கள் மிதுன ராசியில திருவாதிரை ரெண்டு மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் கடக ராசியில பூசம் இரண்டாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு எடுத்துட்டா தேய்பிறை திரையோதசி, தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை, வளர்பிறை பிரதமை, வளர்பிறை துவிதியை, வளர்பிறை திருதியை, வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சோபனம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா கரசை, பத்திரை, சதுஷ்பாதம், பவம், கௌலவம், கரசை, பத்திரை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள்னால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் முழுக்க பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம பார்க்க போற ராசி கன்னி. இந்த வாரம் முழுக்க ராசிக்குள்ளேயே கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இளைய சகோதரத்தினுடைய ஆரோக்கியம், சுய முயற்சிகள், மாமனார் இவங்கனால கிடைக்கக்கூடிய லாபங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவனமா இருக்கணும். சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பரம்பரை சொத்துக்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இதுலயும் கவனமா இருக்கணும். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மாமியார், களத்திரத்தினுடைய ஆரோக்கியம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். களத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், அவங்களுக்கு ஏதாவது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தா அதுலயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு, புதன் இணைவு இருக்கிறதுனால உங்களுடைய மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்கள், அப்பாவுடைய ஆரோக்கியம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக உங்களுடைய லாபங்கள் செலவாக வாய்ப்புகள் இருக்கு. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். சந்திரனும் வாரம் முழுக்க ராசிக்கு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால மறைமுக தொடர்புகளுக்காகவோ வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்காகவோ லாபங்கள் செலவாகலாம். அடுத்த இரண்டு நாட்கள் சுகபோக விஷயங்களுக்காக செலவுகள் இருக்கும். இன்ப சுற்றுலாக்கள் போறதுக்காகவும் செலவுகள் இருக்கலாம். அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் கலத்திரத்துக்காகவும் தொழில் விஷயமாகவும் லாபங்களை செலவு பண்ணுவீங்க. வாரத்தோட கடைசி இரண்டு நாட்கள் மூத்த சகோதரம், சித்தப்பா, குழந்தைகள், மாமியார், கலத்திரத்தினுடைய சொத்துக்கள் விஷயமாகவும் உங்களுடைய லாபங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுக்க உங்களுடைய வரவு செலவு விஷயங்கள் திருப்தியா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.